திருவண்ணாமலை மாவட்டம் திருவண்ணாமலை வட்டம் தென்மாத்தூர் கிராமத்தில் ரவி என்ற விவசாயியோட ஃபீல்டில் தான் நம்ம இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும், அதிகப்படியான தூர்கள், அதிகப்படியான துளிர்கள், அதிகப்படியான பூக்களோடைய ஈல்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அதிகமாகவே கிடச்சிட்ருக்கு. நமக்கு இது அச்சீவ் பண்ணுறதுக்கு என்ன உரம் கொடுத்தோன்னா, BIO GOLD கிரானுவல்ஸ் 25 கிலோவும், IPL 18-18 ஒரு மூட்டை, அது கூட டிஏபி ஒரு மூட்டை, பாலிசல்பேட் 25 கிலோ. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 40 சென்ட் இடத்துக்கு நம்ம கொடுக்கும் போது சொல்ல அதிகப்படியான துளிர் விடுது. அதிகப்படியான ஒரு ஒரு துளிர்லுமே வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான பூக்கள் பூக்குது. அந்த பன்னீர் ரோஸ் விவசாயிகளுக்கு எல்லாருக்குமே தெரியும், காம்போட லென்த்தை பொறுத்து தான் அதோட குவாலிட்டி இருக்கும். அடுக்குமே ரொம்ப நல்லாவே இருக்குது. இந்த வீடியோ காணொலியை பார்த்துட்டு இருக்கீங்கனாலே உங்களுக்கு அதோட ரிசல்ட் என்னன்னு தெரியும். பன்னீர் ரோஸுக்கு ரொம்பவும் ஏற்றது BIO GOLD கிரானுவல்ஸ். அனைவரும் வாங்கி பயன்பெறும். நன்றி.
இனி விரல் நுனியில் விவசாயம்.